தளபதி விஜயோட சில படங்கள் அஜித் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படத்துக்கு தகுதியானவர் தளபதி விஜய் தான் அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ரஜினி ஃபேன்ஸோட மோதிட்டும் இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில ரஜினி அஜித் ரசிகர்களோட இப்போ இன்னொரு ரசிகர்களும் இணைஞ்சிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ் தான். ஏன் அப்படின்னா இப்போ வர தீபாவளிக்கு ஏற்கனவே வேட்டையன் படமும் விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு நாள்ல தான் நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி அஜித்தோட குட் பேட் அக்லி படம் அடுத்த ஆண்டு பொங்கல் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க இதே நிலைமையில அதே டைம்லயே AR Murugadoss டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிக்கிற SK23 படமும் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ 3 பேரோட இந்த ஒரு படம் தீபாவளியில ரிலீஸ் ஆனா எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக இப்போ ரஜினி, அஜித், சிவகார்த்திகேயன் மோதுறதா சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பேசப்பட்டுட்டு வர பரபரப்பான டாபிக்காவே இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி 3 பேரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்க எந்த படத்துக்கு போவீங்க அப்படின்றத எங்களோட கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.